வணக்கம், நான் T R Karthik Madhavan, T R K astro சேனல்லேருந்து நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா வார ராசி பலன், அதாவது எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி பிப்ரவரி மாதம் வரைக்கும் உள்ள ஒரு வாரத்துக்கான ராசி பலன் பார்க்குறோம். அதில் குறிப்பாக துலாம் ராசிக்காக சித்திரை மூணு நாலு பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாகம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் உள்ள துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்காரர்கள் பிடிக்கவரைக்கும் ஒரு முடிவெடுக்கலாமா, ஒரு நல்ல சமநிலையோட ஒரு யோசனை பண்ணி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் கூட இருந்து பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கிறது வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் தயக்கமாகவோ ஏதாவது பண்ணிங்கன்னா அது சிக்கலை உருவாக்கும். தெளிவாக யோசனை பண்ணி ஒரு நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் எடுத்துக்கோங்க. இந்த வாரம் உங்களுக்கு நல்லபடியான முன்னேற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமான யோசனை செய்யாதீங்க, அது வந்து குழப்பத்தை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அது இருக்கும். எல்லாரையும் நீங்கள் திருப்தியாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து கொஞ்சம் குழப்பத்தை உருவாக்கிடும். எது சரியோ அதை நீங்கள் கண்டிப்பாக யோசனை பண்ணாமல் டக்குன்னு செய்துருங்க. சரியானதை யோசனை பண்ணி டக்குன்னு செஞ்சுருங்க. அது வந்து வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கேங் ஒர்க் ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் உங்களுக்கு எது நியாயமான யோசனை, இது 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 செய்கிறது கரெக்டுப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சி அதை செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை வந்து எல்லாரும் பாராட்டுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நீங்கள் நியாயமாக யோசனை பண்ணி செய்கிற எந்த ஒரு விஷயமும் உங்கள் இந்த வாரம் உங்களால் எல்லாருக்கும் பாராட்டு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது லா சம்மந்தமாகவோ ஒரு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களோ கலையில் இருக்கிறவங்க இது மாதிரியான விஷயங்களில் வந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் வந்து ஒரு நல்ல வேலை வந்து பேர் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் வந்து ப்ரமோஷனோட டிரான்ஸ்ஃபர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இந்த ரெண்டு விஷயங்களும், அதாவது குழப்பத்தை தவிர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் பேலன்ஸ்டாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்கனாலே இந்த வாரம் ஒரு நல்ல வளர்ச்சி அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிவெடுக்கிறதுல வந்து தாமதிக்காமல் செய்யுங்க. ஒரு முடிவெடுக்கணும்னா யோசனை பண்ணி இது கரெக்டான ஒரு முடிவு தானா அப்படின்னு யோசனை பண்ணி டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. ரொம்ப டிலே பண்ணாதீங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வருமானம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சீரான வருமானம் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நிலையான இருக்கும். அதாவது கொஞ்சம் பியூட்டி சார்ந்து, கொஞ்சம் ட்ரெஸ்ஸு, வீடு, சமூகம் இது மாதிரியான சின்ன சின்ன செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். பழைய கடன் இருந்ததுன்னா அது கூட உங்களுக்கு கலெக்ஷன் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு எந்த ஒரு விஷயத்தையுமே நல்ல ஒரு பேச்சுவார்த்தை மூலியமாக நீங்கள் வந்து இந்த வாரம் முடிவு எடுத்துட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு பண பண வரவு கிடைக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க, கமிஷன் சம்மந்தமான தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல லாபகரமான வாரமாக இது அமையுது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸு இல்லைன்னா உங்களோட ரிலேஷன்ஸ்க்காக பணத்தை வந்து விட்டு கொடுக்கறது வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா அந்த பணம்லாம் உங்களுக்கு திரும்ப சிக்கலில் கிடைக்கிறதுக்கு, சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு ஏற்படுத்தி தரும். அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சமாதானம் செய்கிறவராக தான் இருப்பீங்க இந்த வாரம் பொறுத்த வரைக்கும். உங்கள் நீங்கள் அவங்களுக்கு இதை செய், இது பண்ணாத, அது பண்ணாத, இது மாதிரி பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பொசிஷன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். உங்கள் நீங்கள் எது ஒன்று சொன்னீங்கன்னாலும் அந்த ஒரு டெசிஷனை வந்து அடுத்தவங்க தவிர்க்கிறதுக்கு யோசனை பண்ணுவாங்க. அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஒரு நீங்கள் திறந்த மனசோட பேசுனீங்கன்னா ஒரு நல்ல முடிவு உங்கள் பக்கம் வந்து வெற்றி கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக மனசில் வந்து இதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது என்ன ஆகும்னா உங்களுக்கு சின்னதாக மென்டல் சோர்வு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதையும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. டக்குன்னு ஒரு யோசனை பண்ணுங்கள். அது ட நல்லதாக இருக்குன்றது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி முடிஞ்சிச்சுன்னா டக்குன்னு பண்ணிவிடுங்க. குழப்பிட்டே இருக்காதீங்க. அது வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். அதாவது யூரினல் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க, சுகரில் இருக்கிறவங்க, ஹார்மோன் இன்ஃபெக்ஷன் ஹார்மோன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டயர்டு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. தேவையான அளவு நல்லா தண்ணி குடிக்கிறத வந்து அதிகப்படுத்திக்கோங்க. தேவைக்கு அதிகமாக தண்ணி உபயோகப்படுத்துறது இல்லாமல் எது எது எப்பப்போ இந்த தண்ணி குடிக்கணும்னு நினச்சின்னா டக்குன்னு தண்ணி குடிச்சிருங்க. அதே நேரத்தில் வந்து தூக்கம் வந்து சரியாக பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் கண் விழிக்கிறத வந்து தவிர்த்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு உடம்பு வந்து நல்லா பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படுத்தி தரும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் ஒரு நல்ல நாட்களாக இருக்குது. இந்த ரெண்டு நாள் வந்து ஒரு முக்கிய ஒரு முடிவு எதனா எடுக்கணும், ஒரு நல்ல அக்ரிமெண்ட் ஏதாவது சைன் பண்ணணும், பணம் சம்மந்தமாக யார் கூடனா பேச்சுவார்த்தை பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் இருந்துச்சுன்னா திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பயன்படுத்துங்க. அது வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. அது வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இதனால் என்ன ஆகும்னா மனக்குழப்பம்லாம் குறையிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். உங்களோட உறவுகள் எல்லாம் சமநிலையில் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். துலாம் ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய முடிவு எடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். நியாயமாக கொஞ்சம் பேலன்ஸ்டாக கொஞ்சம் தைரியமாக ஒரு முன்னேற்றமாக ஒரு முன்னேற்ற நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அது ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு இந்த வாரம் உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். அதுதான் நான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். ரொம்ப நன்றி இதை நீங்கள் பொறுமையாக கேட்டதுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. அது கொஞ்சம் எனக்கு உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.